First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு அதிபயங்கரமான செய்தி. அதாவது இதுவரை அதாவது கேள்விப்பட்ட செய்திகள், சர்வதேச செய்திகள் படிக்கிறவங்களுக்கு தெரியும். அதாவது பாலஸ்தீனத்தில் உள்ள காசா பகுதி இருக்குல்ல, வடக்கு காசா தெற்கு காசான்னு இருக்குது. இந்த வடக்கு காசா தெற்கு காசா மக்களில் வடக்கு காசா மக்களை முற்றிலுமாக அங்கிருந்து அகற்றி வேறு நாட்டுகளுக்கு அகதிகளாக அனுப்பி, ஏன்னா நிர்மாணம் அதாவது அதாவது நிர்மூலப்படுத்தப்பட்ட இடத்தில் நிர்மாண பணிகளை மேற்கொள்ள போகிறோம். இப்போ எல்லாமே அழிஞ்சு போச்சு இல்லை, எல்லா பில்டிங் இடிஞ்சு போச்சு, ஒரு நரகமாக ஒரு சுடுகாடாக இருக்குது, எல்லாமே அழிஞ்சு போச்சு. அப்போ அந்த குவிந்து கிடக்கிற இந்த கட்டட இடிபாடுகளை பூராத்தையும் அகர்த்திட்டு ஒரு புதிய நகரை, புதிய திட்டத்தை நாங்கள் அம அமல்படுத்த போகிறோம். அப்போ அங்கே ஆள் இருந்தீங்கன்னா வந்து அதை செய்ய முடியாது, எளிதாக செய்ய முடியாது, உங்களுக்கே இடைஞ்சல் எங்களுக்கு இடைஞ்சல். ஆனால் நீங்கள் பூராமே அப்படியே எகிப்துக்கு கீழே, எகிப்து கீழே கா தெற்கு காசாவில் இருக்கவங்களாம் எகிப்துக்கு போயிருங்க, வடக்கு காசாவில் இருக்கவங்களாம் ஜோர்டானுக்கு போய் கொஞ்ச நாள் அகதியாக இருங்க. அவங்களும் நாங்கள் எல்லா இடத்தையும் முடிச்சுட்டு இந்த வீட்டுக்கு வெள்ளை அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் வீட்டுக்குள்ளே குடியிருந்தீங்கன்னா சமையல் பண்ணவும் முடியாது, உங்களுக்கு இடைஞ்சல் எங்களுக்கு இடைஞ்சல், நீங்கள் வீடை காலி பண்ணிட்டு வெளில போயிருங்க, நாங்கள் வெள்ளை அடித்து பெயிண்ட் அடித்து எல்லா வீடை மராமத்து பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் நல்லா வந்து குடும்பத்தோடு நல்லா வாழுங்க அப்படின்ற மாதிரி ஒரு திருட்டு திட்டத்தை அமல்படுத்துவதற்கு அமெரிக்காவுடைய கூட்டோடு சேர்ந்து இதை இஸ்ரேல் வந்து முடிவு பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இது குறித்த ஒரு அறிவிப்பையும் பைடு அது ட்ரம்ப் வெளியிட்டிருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும் இருக்குது. ஸோ இது என்ன, எதற்காக இந்த மக்களை அப்படியே துரத்தி விட்டு மொத்தமாக இடத்த பூரா ஆட்டையை போட பார்க்குறாங்களா அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த திட்டம் இருக்கு இல்லையா, அதாவது என்னென்னா டிஆர்சின்னு ஒரு கண்ட்ரி இருக்குது, டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் காங்கோ அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் தமிழ் படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம சூர்யா நடித்த ஒரு படத்தில் கூட பார்த்துருப்பீங்க, காங்கோ. அங்கே வந்து இந்த வைரம் திருடுறது, வைரம் தங்கம் இதெல்லாம் கடத்துறது, இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து ஆப்பிரிக்க நாட்டில் ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்ட ஒரு நாடு தான் காங்கோ. அந்த மேப்பில் போடுறேன் பாருங்கள். இந்த காங்கோ டிஆர்சி அப்படின்வாங்க, democrat sorry Democratic Republic of Congo. Congo காங்கோவோட நிலப்பரப்பு பெருசு, பாப்புலேஷன் கம்மி, மிகப்பெரிய நிலப்பரப்பு. இஸ்ரேலை விடலாம் மிகப்பெரிய ஒரு நாடு அது. ஸோ இப்போ என்னென்னா அந்த நாடு வந்து கஷ்டத்தில் இருக்குது அப்படி இருக்குது. அங்கே பெரிய வளங்கள்லாம் இருக்குது, அதாவது வைர சுரங்கங்கள் நிறையா அங்கே இருக்குது, தங்க சுரங்கங்கள் இருக்குது, இப்படிலாம் இருக்குது. ஸோ அதை வந்து காசை கொடுத்து ஆட்டையை போடுறதுக்கு இஸ்ரேல் ஏற்கனவே திட்டம் போட்டிருந்தாங்க. இது இன்னைக்குள்ள திட்டம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி வாக்கில் இந்த ஒரு பிளானை போடுறாங்க. எப்போன்னா அதாவது தப்பி அதாவது இதுக்கு ரொம்ப நாளாக அவங்க பிளான் போட்டுட்டு காசா மக்களை டோட்டலாக அடியோடு அடிச்சுட்டு அதை பூரா கேப்சர் பண்ணி அங்கே ஒரு போர்ட் ஒன்று ரெடி பண்ணணும். ரெண்டாவது இன்னும் சில திட்டங்களையும் இஸ்ரேல் போட்டு வச்சுருக்கான். அதுக்கான காரண காரியங்கள் எல்லாமே இருந்தது.
எப்போ ஹமாஸ் வந்து உள்ளே புகுந்து அட்டாக் பண்ணி ஆட்களை தூக்குனாங்களோ, ஐயோயோ போச்சு, எங்கள் நாட்டை அழிச்சிட்டான், போச்சு, எங்களை தூக்கிட்டான் சொல்லி மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சனை பண்ணி அப்படி முழு படைகளையும் அனுப்பி என்ன பண்ணான்னா, ஆட்களை கொல்றதுன்றது வேற, ஆட்களை கொல்றதை தாண்டி அந்த நகரத்தை நிர்மூலமாக்கணும். அந்த நகரத்தில் ஒன்றுமே இருக்க இல்லாமல் ஆக்கிட்டோம்னா நாளைக்கு இவங்க வாழ முடியாத ஒரு இடமா அது மாறிடும். அப்படின்றக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, முதல்ல குண்டுகளை போட்டு போருன்ற பேரில் ஆஸ்பத்திரி அடிக்கிறான், அதை அடிக்கிறான், இதை அடிக்கிறான். மக்களை கிட்டத்தட்ட நாற்பத்தாறாயிரம் பேருக்கு மேலே கொண்டு விட்டான். அங்கே உள்ள கட்டிடங்கள் பத்து மாடி, இருபது மாடி, பதினஞ்சு மாடி கட்டடங்கள் எல்லாத்தையும் வேணும்னே, அதாவது நீங்கள் போர் அப்படின்றது என்னென்னா, உன்னை ஆயுதம் தாங்கி போராடுறவனை எதிர்த்து நீங்கள் போராடணும், அவன் சுடுவான், நீ சுடுவ, இதுதானே போராடுங்க. ஊருக்குள்ளே பூந்து துப்பாக்கி சூடு நடத்தலாம், ராக்கெட் தாக்குதல் நடத்தலாம், அவனும் நடத்துவான், இதுதானே போராடு. பீரங்கி தாக்குதல் நடத்தலாம், இல்லை தீவிரவாதிகள் அப்படின்னு அவங்க க கணிக்கக்கூடிய ஆட்கள் ஒரு பில்டிங்கில் ஒளிஞ்சுன்னா அந்த பில்டிங் மேலே தாக்குதல் நடத்துவான். இதுதான் உலகத்தில் நடக்கக்கூடியது. அப்போ இவர்களும் அவர்கள் மீது தாக்கு. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, வேணுன்னே எல்லா இடத்தையும் இடிச்சு விட்றாங்க. ராக்கெட் தாக்குதல் நடத்தி இதை வச்சு பீரங்கி வச்சு சும்மா இருக்கிற பில்டிங்கை பூரா வேணுன்னே பீரங்கி தாக்குதல் நடத்தி இதுக்குள்ளே ஆள் இருக்கான், அதுக்குள்ளே ஆள் இருக்கான்னு சொல்லி நிர்மூலமாக்கி வடக்கு காசாவே அழிச்சிடுறாங்க. நீங்கள் அந்த இப்போ ஃபோட்டோ போடுறது நீங்கள் பல இதில் பார்த்துருப்பீங்க. இந்த ஃபோட்டோ போடுறேன் பாருங்கள், எப்படி இருபது மாடி பத்து மாடி பில்டிங், அலுவலகங்கள், வீடுகள் எல்லாத்தையுமே காலி பண்ணிவிட்டு என்ன பண்ணுறான்னா, எதுக்காகன்னு இது வேறு திட்டத்துக்கு பண்ணுறான், இது அப்புறம் நான் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் காலி பண்ணிட்டு போன ஜனவரி வாக்கில் என்ன சொல்கிறான்னா, உங்களுக்கு டிஆர்சி டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் காங்கோவில் பேசியிருக்கோம், நீங்கள் மக்களெல்லாம் வந்து ஹமாஸ் தீவிரவாதிகள் தான் எங்களோட எதிரி, அவர்கள் கடைசி ஒரு கடைசி ஹமாஸ் இருக்க வரைக்கும் நாங்கள் ஒழிச்சு விடுவோம், நீங்கள் மக்கள்லாம் எதுக்கு கஷ்டப்படுறீங்க, அடி வாங்குறீங்க, ஆஸ்பத்திரியில் உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி முதல்ல ஆஸ்பத்திரி இதுக்கெல்லாம் குண்டை போட்டு தொழில் கூடங்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு இப்போ எதுக்கு நீங்கள் கஷ்டப்படுறீங்க, ஹமாஸுக்கு எங்களுக்கு தானே சண்டை, நீங்கள் பேசாமல் போய் கொஞ்ச நாள் காங்கோவில் இருங்க, மாமியார் வீட்டில் இருக்க மாதிரி சொல்கிறான். நீங்கள்லாம் கூட்டத்தோட ஒரு அஞ்சு லட்சம் பேர் அப்படியே கிளம்பி மெதுவாக போங்க, நாங்கள் கொண்டு போய் இறக்கி விட்றோம் ஃப்ளைட்டில் ஃப்ளைட்டில் இல்லை ரோ பை ரோட்டில் இப்போ டெய்லி உங்களை ஏற்றி ஏற்றி கொண்டு போய் இறக்கி விட்றோம், நீங்கள் போய் காங்கோவில் கொஞ்ச நாள் இருங்க, இந்த சண்டையை முடிச்சுட்டு உங்களை கூப்பிட்றோம், அப்புறம் வந்து நீங்கள் இருந்துங்க, நீங்கள் தான் வந்து ஹமாஸ் ஆதரவாளர் பொதுமக்கள் தானே இப்படின்னு ஒரு திட்டத்தை போடுறாங்க. இப்படி ஒரு திட்டத்தை போடுறான்றது போன ஜனவரியில் ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி எண்டுலேயே லீக் ஆகுது. இது ஒரு இன்டர்நேஷ்னல் மேகசின் ஸ்டோரியாக பண்ணிடுறான். இவங்க வந்து மக்களை அழித்தொழித்து அங்கேருந்து, அதாவது பூர்வகுடிகளை பாலஸ்தீனியர்களை அங்கேருந்து போருன்ற பேரில் தண்ணி கிடைக்கல, உனக்கு சோறு இல்லைன்றதுனால நீ போய் காங்கோவில் கொஞ்ச நாள் இருன்னு சொல்லி காங்கோவுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்து, ஐயா எங்கால வச்சுக்க, டென்ட்டு மட்டும் போட்டு இங்கே தங்குவான், நீ வந்து குடியுரிமையெல்லாம் தர வேணாம், கொஞ்ச நாள் வச்சுக்க, அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு காலகட்டத்தில் சொல்கிறோன்ற மாதிரி அங்கேயே தள்ளி விட்டு அப்படியே அங்கேயே விட்டுறது. காங்கோ என்னத்தை கேட்க முடியும், உங்களால் திருப்பி வாபஸ் வாங்கிக்கன்னா அங்கே போய் தங்கிட்டாங்கன்னா அங்கேயே பழகிடுவாங்க, அப்படியே அங்கேயே அந்த பாலஸ்தீனியர் செட்டில் ஆயிடுவாங்க. ஆப்பிரிக்கா கண்டத்துக்கு கண்டம் விட்டு கண்டு கண்டம் வரல நாடு கடத்துவதற்கான திட்டத்தை இஸ்ரேல் போட்டிருக்குன்னு லீக் அவுட் ஆச்சு. ஸோ இந்த திட்டத்தை தான் இப்போ ட்ரம்ப் பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு பேசியிருக்காரு அப்படின்றாங்க. எந்த வீடியோலையும் கிடையாது, ஆனால் அறிக்கையாக வெளியிட்டிருக்காருன்றாங்க. அப்புறம் ஆடியோ வெளியிடுறாங்க. இது ஏதோ வந்து சரியான ஒரு ஆடியோவாக தெரியல. சரியா? அது கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நம்ம ட்ரம்ப் மேலே குற்றம் சாட்டலாம். ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்கான்றலாம், ட்ரம்ப் பண்ணியிருந்தாலும் அது வந்து அந்த விஷயத்தை நம்ம வெளியே கொண்டு வராமல் இருக்க மாட்டோம். ஸோ இதில் ஒரு சந்தேகம் இருக்கிறனால அது அப்படி இருக்கும். ஸோ இப்போ இந்த திட்டம் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் இவங்களுக்கு ஏற்பட்ட நிலை, அதாவது உலகம் பூரா யூதர்கள் வந்து பரவி கிடந்தான், எங்கே போனாலும் அடி அப்படின்ற மாதிரியான இதில் போயிட்டு இருந்தான். இவனுக்கு ஒரு தனி நாடு வேணும்னு கேட்கும்போது பிரிட்டிஷ்காரன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த பாலஸ்டைன் இருக்குல்லையா, இப்போ உள்ள பாலஸ்டைன் இஸ்ரேல் இருக்கு இல்லையா, இந்த ஒட்டுமொத்த பாலஸ்டைன் பகுதியும் ஏற்கனவே பூர்வக்குடிகள் இருக்காங்க, இஸ்லாமியர்கள் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, யூதர்களும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஸோ இதில் வந்து உனக்கு தனி நாடெலாம் நம்ம கொடுக்க முடியாது, பிரித்து கொடுக்க முடியாது. ஒன்று செய்யலாம், நீ கென்யா பகுதிக்கு உனக்கு ரெடி பண்ணி தரோம், கென்யாவில் ஒரு பகுதியை நாங்கள் ரெடி பண்ணி தரோம், அங்கே வந்து நீ தனி நாடாக அதை வச்சு, கென்யாவும் பிரிட்டிஷ்காரன் கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படின்னு என்ன சொல்கிறாங்கன்னா, நீ அதில் ஒரு பகுதியை ஏன்னா நீ வைத்துக்கொண்டு அது ஒரு நாடாக நாங்கள் உனக்கு அறிவிக்கிறோம், பாலஸ்தீனியர்லாம் அங்கே போய் இருங்க, ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு நாடாக அதை வச்சுங்க அப்படிங்கும்போது அதற்கு பல இவங்க சாரி இஸ்ரேலியர்களுக்கு நாடாக வச்சுங்க, யூதர்களுக்கு நாடாக வச்சுங்கும்போது அதுக்கு ரஷ்யா ஒத்துக்கல. இல்லை இல்லை அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுது. யூதர்களும் அதை ஒத்துக்கொள்ளவில்லை. எங்களுக்கு எங்கள் இடம் தான் வேணும்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க. அடம் பிடிச்சி தான் வந்து அதுக்கப்புறம் பாலஸ்தீனியர்கள்ட்ட ஆட்டையை போட்ட இடம் தான் அது இஸ்ரேல். புரியுதா? இப்போ இஸ்ரேல் பாதி ஆட்டையை போட்டது மட்டும் இல்லாமல் மீதி உள்ள பாலஸ்தீனத்தையும் ஆட்டையை போட்டு காசா மக்களையும் துரத்தி விட்டு மராமத்து பணி பண்ணுறோம்னு சொல்லி இவங்களெல்லாம் பக்கத்து நாட்டுக்கு தள்ளி விட்டுட்டோம்னா இடம் காலியாயிரும். இடத்துக்கு மராமத்து பண்ணி பண்ணுறோம் எல்லாம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஃபில்டர் பண்ணி ஆட்களை உள்ளே வச்சுக்கிட்டு மொத்தமாக அவர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இன்னும் பாதி பாலஸ்தீனத்தை ஆட்டையை போடுறதுக்கான திட்டம் தான் இது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்களே அனாதையாக இருந்தப்ப இவங்களுக்கு போட்ட திட்டம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் பிரிட்டிஷ்காரன் போட்ட திட்டம், நீ போய் கென்யாவில் இருன்னு. இப்போ என்ன பண்ணனா காங்கோவில் விலை பேசி காங்கோவில் ஒரு அமௌண்ட்டை கொடுத்து இந்த பாலஸ்தீனியர்கள் யூதர்களை பூரா சாரி இந்த காசா மக்களை பூராத்தையும் கொண்டு போய் ஆப்பிரிக்கா பக்கம் தள்ளி விட்டுட்டு அந்த இடத்த ஆட்டையை போடுறதுக்கான திட்டம் தான் இப்போ நடந்திருக்கு அப்படின்றாங்க. இது எங்கே போய் முடியும்னு தெரியல. நிச்சயமாக இதில் அவ்வளோ பெருசு செஞ்சிடவே முடியாது, வச்சு செஞ்சிருவாங்க நிச்சயமாக. அங்குள்ள போராளி குழுக்களோ இல்லை அங்கே உள்ள கா ஹமாஸோ இல்லை மித்த எவனுமே இதுக்கு ஒத்துக்க மாட்டான். உலக நாடுகள் ஒத்துக்காது. முதல்ல ஏன்டா மண்ணின் மைந்தனாக இருக்கான் பாலஸ்தீனியனை கொண்டு போய் மராமத்து பண்ணின்னு சொல்லி வெளிநாட்டுக்கு தள்ளி விடணும். இப்போ உடனே இவங்க சொல்கிறாங்க, நீங்கள் நீங்கள் வந்து ஆப்பிரிக்காக்கெல்லாம் போவேணாம், ஜோர்டான் உங்கள் நாட்டு எல்லையில் தானே இருக்குது, ஜோர்டான் எல்லையில் நாங்கள் வந்து உங்களுக்கு டென்ட்டு போட்டு தரோம். அதே மாதிரி எகிப்து எல்லையில் வந்து க வந்து ஜ ராஃபா கிராசிங்கில் கிராஸ் பண்ணி போனீங்கனாலே இஸ்ரே இது ஈஜிப்ட் வந்துடும். எஜிப்டில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து டென்ட்டு போட்டு தரேன், நீங்கள் அங்கே கொஞ்ச நாள் இருங்க. அப்போ தான் வந்து இந்த கட்டட இடிபாடுகளை பூராத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அழகான ஒரு நகரத்தை அமெரிக்கா ச சப்போர்ட்டோடையும் அதே மாதிரி உங்களுக்கு சவுதி காசு தரேன் இருக்கான், எல்லா காசையும் வச்சு உங்களுக்கு கட்டி தரோன்றாங்க. இப்போ ஸோ இப்போ என்ன நடக்க போகுது, இது ரொம்ப சீரியஸான இஷ்யூ. இது அடுத்த கட்டமாக எப்படி பயணிக்க போகுது, என்ன நடக்க போகுது அப்படின்றத நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.